தமிழகத்தில் ஒரு மூத்த அரசியல்வாதி மீடியாவை பார்த்து ரெட் லைட் மீடியா அப்படின்னு சொன்ன ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அதுக்கும் ஆமாம், இப்போ அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் நீங்கள் கேட்கலாம்.
RS Bharathi.
சம்மந்தம் இருக்குது. தருமபுரியில் நடந்த கூவத்தூர் கும்மாளம் பத்திரிகையாளர்களை வளைத்த திமுக அப்படின்னு சொல்லி தினமலரில் ரொம்ப அழகாக ஒரு செய்தி வந்து வெளிவந்தது. அங்கே தருமபுரியில் இருக்கக்கூடிய தனியார் ரிசார்ட்டில் சண்டே பார்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணி அங்கே திமுகவை சேர்ந்த முக்கிய நபர்கள், அங்கே அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள், அப்புறம் பத்திரிகையாளர், ஊடக நண்பர்கள் அவங்களெல்லாம் வர வச்சு வயிறார சாப்பாடு போடணும்னு சொல்லி நல்லா கறி விருந்துலாம் வச்சு அதன் பிறகு அவங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ், பணம் 5000 இதெல்லாமே வந்து கொடுத்ததாக வந்து செய்தி வந்திருக்கு. எதுக்கு இதெல்லாம் அப்படின்னா, இப்போ லோக்சபா தேர்தல் வரப்போகிறது இல்லையா, அதை ஒட்டி தொண்டர்கள் வந்து என்ன என்னமோ பண்ணுவாங்க, அவங்க வந்து அறியாமையில் ஏதாச்சும் பண்ணிவிடுவாங்க. அதனால் என்ன பண்ணாலும் நீங்கள் அதை கண்டுக்கக்கூடாது, செய்தியை ஆக்கிடக்கூடாது, எதுவாக இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லுங்கள் பர்சனலாக, நாங்கள் அதை டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பாக கூப்பிட்டு ஒரு விருந்து ஒன்று கொடுத்து சொல்லியிருக்காங்க. இது நைட்டு நள்ளிரவு, ஒரு நைட்டு ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்து நள்ளிரவு வரை இந்த விருந்து வந்து நீடிச்சிருக்கு அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? இது அவங்க பத்திரிகையாளருக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமா, இல்லை இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும்.
நீங்கள் சொன்ன முதல் செய்திக்கும் இந்த மூன்றாவது செய்திக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. முதல் செய்திக்கு நான் என்ன பதில் சொன்னேனோ அதே தான் இதுக்கும் சொல்ல போறேன். ப்ளஸ் இன்னொன்று சேரும், என்னன்னா தமிழகத்துடைய சாபக்கேடாக இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய சில ஊடகங்கள், தினமலராக இருக்கலாம், ஓரளவுக்கு புதிய தலைமுறை, அது எந்த அளவுக்கு சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் சில சமயம் அதுவும் வந்து அப்படியே சைலண்டா இருக்காங்க. ஆகவே தமிழகத்துடைய ஊடகங்கள் முழுக்க ஒரு பக்கமா சார்ந்து இருக்கக்கூடிய ஊடகங்களாக மாறி ஏற்கனவே மாறியாச்சு, பல வருஷங்கள் ஆயாச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட யாராவது தப்பித்தவரை ஏதாவது நியூஸ் கூட வந்துடக்கூடாது, அதுக்காக இந்த 5000 ரூபாய் கிஃப்ட்டு, ஸ்வீட்டு, மட்டனு, மது இன்னும் வேற என்ன கொடுத்தாங்களோ தெரியாது. அப்போ எதுவுமே வெளியில வராது. ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்தி எதுவுமே ஏதாவது தினமலர்லயே மற்ற ஊடகங்கள்லயே அப்படியே லேசா வந்தாதான் நமக்கு தெரியும். ஊடகத்துல வெளி விஷயமே வராது, அப்படியே அமுக்கிடுவோம். பார்த்தீங்களா எவ்வளோ எங்களுக்கு எவ்வளோ கெத்து பார்த்தீங்களா என்கிற அந்த ஆணவத்தோட திமுக இருக்கின்றதை நம்ம பார்க்க முடிகிறது. இது பாருங்க, இதை பற்றி இந்த மாதிரி நடக்க போகின்றது என்பதை பற்றி ஏற்கனவே புகார் கொடுத்திருக்காங்க. கலெக்டருக்கு சொல்லியாச்சு, டிஎஸ்பி மாவட்ட சூப்பர்டென்டென்ட் அவருக்கு காவல்துறை அதிகாரிக்கு சொல்லியாச்சு. பறக்கும் படையெல்லாம் வச்சிருக்காங்க. அந்த பறக்கும் படை போகும்னு சொல்லி கொடுத்தோம்னா அந்த படை பறக்கவே இல்லை. இறகு யாராவது வெட்டிட்டாங்களா என்னன்னு தெரியல. தூங்கும் படையும் பேர் வச்சிடலாம் பேசாம.
அப்ப காவல்துறை அதிகாரிகளோ கலெக்டரோ உடந்தையாக இருக்கிறார்கள் என்று நம்ம சந்தேகம் வருதா இல்லையா? தேர்தல் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இப்பதான் நாமினேஷன் தான் இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதற்கு முன்பாகவே அரசு எந்திரம் முழுக்க முழுக்க மாநில அரசுக்கு சார்பாக மட்டுமே செயல்படக்கூடிய எந்திரமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை இந்த செய்தி நமக்கு தெளிவாக காட்டுது. இது ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, அங்குள்ள வேட்பாளர் சௌமியா அன்புமணி, இப்ப அவரை பார்த்து பயப்பட ஆரம்பித்திருக்கிறது திமுகங்கிறது. இது இன்னொரு பக்கம். முதல் செய்தி தான் நான் சொன்னேன், இவங்க ஜெயிச்சிருவாங்களோ என்கிற அச்சம் வர ஆரம்பிச்சிருக்கு இப்பயே. அதற்காக விருந்து, யார் யாரை கவனிக்கணுமோ எல்லாம் கவனிச்சாச்சு. இதுதான் இன்றைக்குள்ள ஒரு போக்கு. நீங்க சொன்னீங்க RS Bharathi இது மாதிரி சொன்னார், ரெட் லைட் மீடியான்னு சொன்னார்.
ஆமா.
அது சொல்லும்போது கூட ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தை பயன்படுத்துறான்னு நமக்கு தோன்றியது. ஆனால் அதன் பிறகு கூட எந்த மீடியாக்காரனும் வாயை திறந்து பேசவே இல்லை. ஏன்னா யார் யாருக்கு அந்த எலும்பு துண்டு நாய்க்கு போட்டா கடிக்காது என்பது சொல்வது போல, எந்தெந்த ஊடகத்துக்கு எவ்வளவு காசு கொடுத்தா எப்படி அமைதியா இருப்பான்னு சொல்லி பாக்கெட் மணின்னு சொல்லுவாங்க. 5000 ரூபாய் பாக்கெட் மணி அந்த லெவலுக்கு. அங்க வரக்கூடிய நிருபருக்கு 5000னா அதுக்கு மேல உள்ள அளவுக்கு எவ்வளோ, அது தனியா போகும். அப்படி வாய்மூடி மௌனிகளாக இருப்பதற்காகவே அவர்களுக்கு ஒரு துட்டு கொடுக்கப்படுகிறது. விலைக்கு வாங்கப்படக்கூடிய ஊடகங்கள் தமிழகத்தின் ஒரு பெரிய சாபக்கேடு. இந்தியாவிலே அது இருக்கு, தமிழகத்துல கிட்டத்தட்ட மோனோபொலி. சன் குழுமத்தில் வரக்கூடிய செய்தி மட்டும்தான் தலைப்புச் செய்தி, மற்ற எந்த செய்தியெல்லாம் பொய் செய்தி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா மீடியாக்களையும் வளைத்து போட்டு தன்னுடைய கையில அப்படியே அவசரம் மாதிரி வச்சிருக்குது. அந்த தைரியம் தான் இன்னைக்கு அவர்களுக்கு ஜெயிச்சிருங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது ஒன்று. அப்புறம் எல்லா நிர்வாகங்களுக்கும் செயலிழந்து போய் கொண்டிருக்கிறது. பாருங்க, என்ன கலெக்டர் ஒன்றும் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறார், காவல்துறை ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறார். ஆகவே இவர்கள் இடமாற்றம் செய்யப்பட வேண்டும். குறைஞ்சது இந்த மாதிரி பண்ணாதான் அடுத்து மற்ற இடங்களில் இந்த மாதிரி ஒரு செயல்பாடு நடக்காம காக்கப்படும். இப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, கடைசியா ஒரு கேள்வி, அதோட நான் முடிச்சிடுறேன். பத்திரிகையாளர்கள் வரக்கூடிய அந்தவங்களுக்கெல்லாம் 5000 ரூபாய் ஸ்வீட்டு, மது, நான்வெஜ்ஜு எல்லாம் வருது இல்லையா? அப்புறம் அதிருப்தியாளர்களுக்கு ஏதோ அவங்களுக்கு தனியாக கவனிப்பு. அப்போ காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் வேற ஏதாவது வருமா?
இல்லை, இப்போ ஒரு ரவுண்டு முடிஞ்சிருக்கு. இப்போ இன்னும் எத்தனை ரவுண்டு வரும்னு தெரியாது.
ஓ, அடுத்த ரவுண்டு இன்னும் வருங்கிறீங்க. ஓ, அடுத்த ஒவ்வொரு ரவுண்ட்லேயே இன்னும் வெவ்வேறு மாதிரி வரும், வெரைட்டியாக வரும். ஓ, நீங்கள் அப்படி யோசிக்கிறீங்க, சரி பரவாயில்ல.
ஆமா.
அப்போ அடுத்த ரவுண்டு அவங்களுக்கு என்னென்ன வரும், இது ஒரு கேள்வி. இப்போ இவங்க மட்டும் தான், ஆனால் பத்திரிகை நிருபர் தான், என்ன மற்றவங்களாம் கிடையாதா?
ம்.
அப்போ காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை சேர்ந்தவங்களுக்குலாம் என்னென்ன வரும்? அப்போ வாக்காளர்களுக்கு என்னென்ன வரும்? அந்த வாக்காளர்களே ஆளுங்கட்சி வாக்காளர்களுக்கு என்னென்ன வரும்? வேற எதிர்கட்சி வாக்காளர்களை வளர்ச்சி போடணும் இல்லையா? அப்ப அவர்களுக்கு என்ன வரும்? இப்படிலாம் பெரிய பெரிய பல எதிர்பார்ப்புகள், கேள்விகளை இந்த செய்தி எல்லாரிடம் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நம்ம கிடைத்திருக்கிற ஒரு உண்மை.